ரெண்டு ஆண்டுகளை உடல் ஆரோக்கியத்தோடு கழித்த அண்ணனால் சிறப்பு முகாமிலே கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு மேலாக இருக்க முடியவில்லை. அதற்கு காரணம், அது ஒரு நூத்தி இருபது சதுரடி அல்லது நூத்தி ஐம்பது சதுரடி கொண்ட ஒரு இடத்திற்குள் இரண்டு பேர் முருகனும் சாந்தன் அண்ணாவும் அடைக்கப்பட்டிருந்தார்கள். நாங்கள் மாதத்துக்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை நானும் நல்லி அக்கா மற்ற என்னுடைய உதவியாளர் தேன்மொழி உள்ளிட்ட பல பேர் நாங்கள் போய் கூட இருந்து சமைச்சு அவரோட சேர்ந்து சமைச்சு சாப்பிடுவோம். கடந்த ஒரு ஒரு ஆறு மாதங்களுக்கு பின்பு ரொம்ப உடல்நலம் மெலிந்து காணப்பட்டார். அவருக்கு சிகிச்சை அளி அளிக்க முருகன் வந்து வற்புறுத்தினார். ஆனால் சாந்தனா எனக்கு ஒன்றும் இல்லை, எங்கள் அம்மா கையால் ஒரு வாய் சாப்பிட்டா போதும். அவர் சொன்ன வார்த்தை அதுதான். எங்கள் அம்மா கையால் நான் ஊருக்கு போய் எங்கள் அம்மா கையால் ஒரு வாய் ஒரு ஒரு கை கஞ்சி குடிச்சேன்னா எனக்கு எந்த நோயும் வராதுன்னா அப்படின்னாரு. ஆனால் அவருக்கு உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமாகி கால்லாம் வீங்க ஆரம்பிச்சோன்னா முருகன் கட்டாயப்படுத்தி அவரை வந்து மருத்துவமனைக்கு சேர்த்தே ஆகணும்னு சொல்லி என்கிட்ட வந்து சொன்னதுனால நான் வந்து அவர்கிட்ட கையெழுத்து வாங்கி வழக்கு போட்டேன். உடனே மருத்துவமனையில் சேர்த்தாங்க. ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் திருச்சியிலேருந்து ஷிஃப்ட் பண்ணி மேல் சிகிச்சைக்காக கொண்டு வரும்போது இருபத்தேழு ஒன்றுலேருந்து தொடர்ச்சியாக ஒரு மாதமும் நான் அவர் கூடவே நின்னேன். எப்படி காப்பாற்றிடுவோன்ற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு, ஊருக்கு அனுப்பி விட்டுருவோன்ற நம்பிக்கை இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் வந்து அதற்கான பாஸ்போர்ட் வாங்கினோம். அதுக்கு பின்பு இந்தியாவுக்கு அனுப்புவதற்கான உத்தரவை வாங்கிட்டோம். ஆனால் அப்படி உத்தரவு வாங்கி வாங்கும்போது வாங்கிட்டு அவருக்கு டிக்கெட் போட மாவட்ட ஆட்சியர் சொல்லும்போது இருபத்தி ஏழாம் தேதி காலையில் நான் அந்த செய்தியை சொல்ல வரும்போது அவர் வந்து நான் என்ன சொன்னேன்றதை கூட அவர் புரிந்து கொள்ளக்கூடிய நிலையில இல்லை. இன்னைக்கு மதியமே அவருக்கு ஆக்சிஜன் குறைபாடு ஏற்பட்டு ரொம்ப இதாக இருந்தார்.
மீடியாவில்
உடனே நாங்கள் வந்து அவரை எப்படியாவது ஏர் ஆம்புலன்ஸ்லையாவது அனுப்பிடணும்னு சொல்லி நாங்கள் ஒரு திட்டம் போட்டோம். ஆனால் அவர் தம்பி கூடவே இருந்தார். அவர் தம்பியை பார்த்தோன்னே ஒரு சந்தோஷம் அவருக்கு கிடச்சி. ஆனால் அது கூட ரொம்ப நாள் இல்லை. அவருக்கு உடல்நிலை ரொம்ப மோசமாயிருச்சு. இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு இரவே, அதாவது இருபத்தெட்டு இரவு மிட் நைட்டில் ஸ்ரீலங்கன் ஏர்வேஸில் இலங்கைக்கு அனுப்புறதுன்னு நாங்கள் திட்டம் போட்டு அதற்கான பணத்தை எல்லாம் கட்டிட்டோம். எல்லாம் முடிஞ்சு இருபத்தெட்டாம் தேதி காலை இருபத்தெட்டு ஏழு நைட்டு நான் திரும்ப வந்து ஒரு பதினொன்னே முக்காலுக்கு வந்து அவரை பார்த்துட்டு அண்ணே நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு போனேன். நான் இருபத்தெட்டாம் தேதி காலையில் எனக்கு தம்பி ஃபோன் பண்ணி அண்ணாவோட உயிர் ரொம்ப மோசமான சூழ்நிலை இருக்குன்னாரு. நான் ஓடியாந்து பார்க்கும்போது என்னால் பார்க்க முடியலை, மருத்துவர்கள் உள்ள அனுமதிக்கலை. மீன் மருத்துவ உண்மையிலே மருத்துவர்கள், காவல்துறையினர் எல்லாருமே அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. அண்ணனுக்கு அங்கே கூட இருந்து அவரை தூங்க வைக்கிறதுலேருந்து அவ்வளவு எல்லாருமே, நர்ஸுங்களும் சரி மருத்துவர்களும் சரி எவ்வளோ போராடினோம். ஆனால் அண்ணன் வந்து ஈழத்தில் வந்து எங்கள் அம்மாவா கையால் ஒரு வாய் நான் சாப்பிடணும், சாப்பிட்டேன்னா என் நோய் குணமாகும், எனக்கு ஒன்றும் நோயே இல்லை, கல்லீரல் பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொன்னார். ஆனால் இருபத்தி எட்டாம் தேதி நம்மளை விட்டுலாம் பிரிஞ்சு போயிட்டார். உண்மையிலே ஒரு என்னால் தாங்க முடியாத ஒரு இழப்பு. நான் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து தொடர்ச்சியாக அவரோடு இந்த வழக்கில் உள்ளவர்களோடு தொடர்ச்சியாக நான் பயணிக்கிறேன், கூடவே இருக்கேன், அண்ணன் தம்பியாக பழகுறோம். எனக்கு அவருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும். அவருக்கு, சாந்தன் அண்ணாவுக்கு, ஒரு மாவீரனுக்கு என்னுடைய வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வீர வணக்கத்தை தெரிவித்த தொப்புள்கொடி உறவாக இருக்கக்கூடிய புகழேந்தி சட்ட புகழேந்தி அவர்கள் சட்டத்தரணியாக இருந்து சந்தண்ணாவுக்காக பல தடவைகள் தன் உயிரை கூட துச்சம் என மதித்து பல வழக்குகளிலே அவருக்காக இருந்தவர்.